வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கடக ராசியோடைய பொதுவான பலன். இந்த ராசி பலன் அப்படிங்கிறது பழைய நூல்களிலிருந்து எடுக்கப்பட்ட ஒன்று. பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி கடக ராசியில் ஜனனமானவங்களுடைய குணாம்சம், குழந்தைய இந்த குணாம்சத்தோடு தான் இருப்பாங்க, உடல் அமைப்புகள் இப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஒரு பொதுவான பலன். இப்போது இந்த கடக ராசி அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு நாலாவது ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. காலபுருஷ தத்துவ பிரகாரம் இந்த ராசி நாலாவது ராசியாக நம்மளுக்கு வரும். இது பெண் ராசி, சர ராசின்னு சொல்லலாம், ஜல ராசி, அதே சமயத்தில் மௌனமான ராசியும் கூட, உழைப்புத்தனமான ராசி, கடுமையான உழைப்பாளின்னு சொல்லலாம் இவங்களை. இந்த ராசி உடல் உறுப்புகளில் மார்பை குறிக்கக்கூடிய ராசி. இந்த ராசிக்காரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஹைட்டாகவே இருப்பாங்க. சராசரி உயரமும் ரவுண்ட் ஷேப்பில் உருண்டையான முகமும் சற்று கீழே இறங்கினமான மூக்கு, கழுத்து நல்ல ஒரு பரந்த மார்பு, நல்ல சிகப்பாக இருப்பாங்க இந்த ராசியில் பிறந்தவங்க. வளைந்து நடக்கும் இயல்பு இவங்ககிட்ட இயற்கையாகவே இருக்கும். அதே சமயத்தில் இவங்க வேகமாக நடப்பாங்க. நடக்கிறதுலையும் வெளியூர் அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கிறதுலையும் எங்கேயோ ஒரு பக்கம் சுற்றிக்கிட்டே இருக்கிறதுலையும் இவங்களுக்கு விருப்பம் அதிகம். இந்த மார்க்கெட்டிங் பண்ணுறவங்க வண்டியிலே சுற்றுறதுக்கு பிரியப்படுவாங்க. ஒரு சாதாரண சின்ன நோய்க்கு கூட உடம்புல இவங்களோட கவலை பெருசாக இருக்கும். அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கடகராசிக்கு அதிபதி சந்திரன். இந்த சந்திரன் ஒரு பாவகிரகத்தோடு சேர்ந்திருந்தாலும் பாவகிரகத்தோடைய பார்வை நம்ம இவங்களுக்கு பட்டிருந்தாவோ சந்திரனுக்கு சுவாச தொல்லைகள் நம்மளுக்கு வரலாம். மார்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் இவங்களுக்கு சிறு பகுதி வந்து விலகக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. அதே சமயத்தில் வாயு தொல்லை, கொஞ்சம் ஏதாவது அதிகமாக சாப்பிட்டா ஜீரணமாகாது. திடீர் திடீர்னு இவங்களுக்கு அந்த ஜீரண உறுப்புகள் ஜீரணமாகாத மாதிரி, அப்புறம் மறுபடியும் ஏதாவது நம்ம வாங்கி குடிக்கிறது சரியாக போகும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த கடகராசியில் பிறந்தவங்க மிக பலசாலியாக இருப்பாங்க. அதே சமயத்தில் தைரியசாலியாகவும் இருப்பாங்க. சரி, தைரியசாலியாக இருந்தது அப்படின்னாக்கா புத்திசாலித்தனம் குறைவாக போகுமா அப்படின்னா மிகப்பெரிய அறிவாளி, அதே சமயத்தில் புத்தி கூர்மையான ஷார்ப்பான மைண்டு கொண்டவங்கன்னு சொல்லலாம். கலைகளில் இவங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். இவங்க இருக்கிற இடத்த பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு நீர் பகுதியில் இருக்கக்கூடிய இடத்துல ஆசைப்படுவாங்க. நல்ல நீர் நிறைஞ்ச இடத்துல ஒரு இயற்கை சூழலாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு நதியோரம், ஒரு கடற்கரை ஓரமாக இவங்க இருக்கிறதுக்கு மிக பிரியப்படுவாங்க. இவங்களுக்கு அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும்.
இவங்களுக்கு நண்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அதிகமாக இருக்கும். வாழ்க்கையில் அதிர்ஷ்டமும் துரதிர்ஷ்டமும் கலந்து இவங்க வாழ்க்கையில் நடந்துகிட்ருக்கும். தன்னுடைய குடும்பத்து மேலே அதிகமான பாசம் உடையவங்க. இவங்களுடைய குழந்தைகள் மேலே அதிகமான அன்பு காட்டுவாங்க. தான் சம்பாதிக்கிறது பூரா குழந்தைக்கு தான், எல்லாத்தையும் குழந்தைக்காக விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இரவில் இவங்க பலம் உள்ளவங்க. சந்திரன் அப்படிங்கிறதுனால இரவுல பலமுள்ள ராசியாக இவங்களுக்கு இருப்பாங்க. சந்திரனை போல் சிறிது காலம் மங்கி மறையிறது இருக்கு இல்லையா, அதை வளர்ப்படை தேய்பிறது வருது இல்லையா, அதுபோல் சிறிது காலம் பேரும் புகழும் பெற்று வாழ்கிறது இவங்களுடைய இயற்கையாகும். வெற்றியும் சுபிட்சமும் இவங்க நிச்சயம் வாழ்க்கையில் பெறுவாங்க. நன்றி உள்ளவங்க, உயர் பதவியில் வகிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒரு முறை இவங்களுக்கு உதவி பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா கட்டாயம் அந்த நன்றியை கடைசி வரைக்கும் இவங்க மறக்க மாட்டாங்க. அதிகமான சிந்தனை இவங்ககிட்ட இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் அக்கறை அதிகமாக இருக்கும். தீர்க்கமான பார்வையோடு இருப்பாங்க. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா திடீர் அப்படின்னு சொல்லி உணர்ச்சி வசப்படுவாங்க, சத்தம் போட்டு பேசிடுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் இவங்க சாந்தமாயிடுவாங்க. இவங்ககிட்ட ஒரு தவறு நடந்து போச்சுங்க, எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னால் மன்னிக்கிற குணம் இவங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும். காரணம் ஏன் இதை சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, அது வந்து தாயோட இடம்னு சொல்லுவாங்க. சந்திரன் அப்படிங்கிறது ஆதிபராசக்தியை குறிக்கக்கூடிய இடம். அந்த தாய்க்கு எப்போவுமே மன்னிக்கிற குணம் உண்டு. இவங்க எப்போவுமே கொஞ்சம் பதட்டமாக இருப்பாங்க. எதை பார்த்தாலும் ஒரு சந்தேகம் இவங்ககிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். அம்மா மேலே அதிகமான பாசம் இருக்குது அவங்களுக்கு. அவங்க இப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில தாயை மதிக்கிறது இல்லை, போற்றுறது இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த கடகராசியில் பிறந்தவங்களுக்கு தாய் மேலே அதிகமான பாசம் நம்மளுக்கு இருக்கும். நம்பிக்கை நாணயம் அப்படின்னு சொன்னால் இவங்ககிட்ட பார்க்கலாம். நல்லா நல்லா சிரித்து பேசக்கூடிய ஒரு தன்மை கொண்டவங்க. நீதி நேர்மையை கட்டாயம் இவங்க விரும்புவாங்க. இப்படி இருக்கணும் அப்படின்னா இப்படி தாயாக இருக்கணும். மாற்றி பேசுறதுக்கோ பொய் பேசுறதுக்கோ இவங்க விரும்புறது இல்லை, சொல்லவும் மாட்டாங்க. வியாபாரம் அல்லது பொருள்கள் உற்பத்தி அதிகமாக ஈடுபாடு இவங்களுக்கு உண்டு. ஒரு வியாபாரம் பண்ணுறது இல்லை பொருளை உற்பத்தி பண்ணுறது. அதே போல் நல்ல ஒரு கவிஞர், கலைஞர், நல்ல ஒரு எழுத்தாளராக வாழ இவங்க வந்து ஆசைப்படுவாங்க. இந்த கடகத்துக்கு இன்னொரு முக்கியமான ஒரு தன்மை என்ன அப்படின்னாக்கா அரசியல்வாதியாக இருக்கிறது. இந்த கடகத்தில் இருக்கிறவங்க கடகராசிக்காரங்க அரசியல்வாதியாக ஆயிட்டாங்க அப்படின்னா மிக புகழுக்கு உச்சிக்கு அடைய முடியும். அதே போல் இவங்களுக்கு வீடு கட்டுறாங்கன்னு வச்சுங்களேன், பல வீடுகள் ஏதோ ஒரு பக்கம் நம்மளுக்கு வாடகை வீடு கட்டி விடுவாங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு தான் அரசாளும் யோகம் பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த அரசாளும் யோகத்திலையும் தலைமை பதவி வகிக்கிறதுக்கு இவங்க தகுதியானவங்க அப்படின்னு நிரூபித்து காட்டுவாங்க தன்னுடைய செயலில்.
மாற்று இனத்தவருடைய கூற்று முயற்சியால் தங்களுடைய ஆற்றல்களை வெளிப்படுத்தி போற்று விதம் வாழ்க்கையை வந்து இவங்க அமைச்சுக்குவாங்க. சுறுசுறுப்பு மிகுந்தவர்களாக இருப்பாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு காரியத்தை செய் அப்படின்னு இவங்ககிட்ட சொன்ன உடனே செய்து முடிச்சுடுவாங்க. அதை பெண்டிங் வைக்கிறது, அப்புறம் பார்த்துக்கலான்னு போகிறது அப்படின்னு இவங்க விட மாட்டாங்க. எந்த காரியத்தை செஞ்சாலும் முடிச்சுட்டு தான் இவங்க போவாங்க. விடாமுயற்சி கொள்கையை விட்டு கொடுக்காத குணமும் தான் இவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிக்குரிய காரணமாகவே நம்மளுக்கு விளங்குதுன்னு சொல்லலாம். அதே போல் உயர்ந்த லட்சியங்களை கொண்ட இவங்க லட்சியங்கள் வந்து பெருசாக இருக்கும். அதே சமயம் அது உயர்ந்ததாக இருக்கும். எல்லோருடையும் சகஜமாக பழகக்கூடியவங்க இவங்க. அது எப்படி தோளில் கை போட்டு பழகுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சகஜமாக தன்னுடைய தோழமையை காட்டும் இயல்பு இவங்களை போல் யாருக்கும் வராதுன்னு சொல்லலாம். அவசரக்காரர்களை போல் பார்க்குறதுக்கு தெரியும், ஏன்டா சட சட சடச்சன்னு பேசுகிற, அப்படி இவ்வளோ ஏன் ஃபாஸ்ட்டாக வேலை செய்யணும், ஏன் இவ்வளோ ஸ்பீடாக செய்யணும் அப்படின்னு சொல்லி தோற்றமாக பார்க்குறவங்க அந்த தோற்றத்தில் இவங்க காமிப்பாங்க. ஆனால் இவங்களோட காரியத்தில் அதை கண்ணாக இருப்பாருன்னு சொல்லுவாங்க இல்லையா, உன் காரியத்தில் நீ கண்ணாக இருக்கிறப்பா அப்படின்னு சொல்கிறது போல் இவங்க நடந்துக்குவாங்க. எதிர்ப்புகளை கண்டு, எதிரிகளை கண்டு கொஞ்சம் கூட இவங்க அஞ்ச மாட்டாங்க. காரணம், இவங்க பேசுகிற பேச்சு நகைச்சுவையான பேச்சு இருக்கு இல்லையா, இதில் எல்லாமே இவங்ககிட்ட சரண்டர் ஆயிடும். அந்த மாதிரி மற்றவங்க பாராட்டக்கூடிய தன்மையை இவங்க பெறுவாங்கன்னு சொல்லலாம். இவங்களுடைய குடும்பம் கொஞ்சம் பெரிய குடும்பமாகவே இருக்கும். அதில் குடும்ப தலைவராக இவங்க வந்து பொறுப்பேற்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்கும். இடையூறுகள், எதிர்ப்புகள் எது வந்தாலும் கூட இந்த குடும்பத்தை விட்டு பிரிகிறதோ இல்லை குடும்பம் சம்மந்தப்பட்ட வகையில் நம்மளுக்கு அவங்கள மன்னிக்காமல் விட்டுறதோ இவங்ககிட்ட இருக்காது. முன்கோபம் மிக்கவர்களாக கொஞ்சம் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதை வந்து இந்த முன்கோபம் அப்படிங்கிறத பேச்சில் பிரதிபலிக்கும். சண்டை அடிதடி இப்படி போக மாட்டாங்க, அந்த பேச்சில் தான் அந்த கோபம் வந்து பிரதிபலிக்கிறதா இருக்கும். அந்த மாதிரி இவங்க கோவப்பட்டு பேசுகிறாங்க இல்லையா, அந்த கோபத்தில் இவங்களுடைய உறவினர்கள், சொந்தங்கள் ஒரு சிலர் இவங்களை விட்டு விலகக்கூடிய வாய்ப்பு கூட உண்டு. அரசியலில் நல்ல ஒரு அனுகூலமும் ஆதாயமும் பெற்ற குடும்பம் அப்படின்னு சொல்லலாம் இந்த கடகராசி அன்பர்களை. குடும்பத்தில் ஏற்றம் இருக்கும், திடீர்னு இறக்கம் இருக்கும், இன்பமும் இருக்கும், துன்பமும் இருக்கும். ஏன்னு நான் முதல்ல சொல்லப்பட்டிருக்கு. அதாவது வளர்பிறை தேய்பிறை அப்படிங்கிற இடத்துல இவங்க அந்த பாத்திப்பட்டதுனால செலவு பண்ணுறதுல இவங்க மிகப்பெரிய தாராளத்தை காட்டுவாங்க. அதே சமயம் பணத்தை எந்த விதத்திலேயாவது சம்பாதிக்கக்கூடிய திறமை இவங்ககிட்ட உண்டு. ஏதோ ஒரு வழியில் இவங்க சம்பாதிச்சிருவாங்க. ஆடம்பர செலவு செய்கிறது கூட இவங்க வந்து சளைக்கவே மாட்டாங்க.
அதே போல் நெருங்கி பழகிற இடத்துல பணத்து மூலிமா வீண் விரோதத்தை இவங்களே சம்பாதிச்சுக்கிறது. அது இப்போ ஒருத்தர் பணம் கேட்குறாங்க, கொடுக்க மாட்டேன்னு சொல்ல முடியாது, நெருங்கிய நண்பராக இருக்கும், கொடுப்பாங்க. அவரோட சூழ்நிலை அவர் கெட்டு போய் பணம் கொடுக்க முடியாத நிலைமை ஆகி போயிடும். அப்போது தேவையில்லாத பழக்க வழக்கத்தில் விரோதத்தை சம்பாதிச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இவங்களுக்கு அறிவும் திறமையும் இயற்கையாகவே அமைஞ்சிருக்கும். மிகப்பெரிய பதவி கூட சர்வ சாதாரணமாக ஏற்றுக்கொண்டு இவங்க வந்து அந்த பதவியில் சாதிச்சு காட்டுவாங்க. இந்த கடகராசியில் பிறந்தவங்க ஆண் பெண் இருபாலரும் அம்பிகை வழிபாட்டில் ஆர்வம் காட்டலாம். இந்த கிரிவலம் சுற்றி வராங்க இல்லையா, அந்த மாதிரி கிரிவலம் வர்றதுக்கு பிரியப்படலாம். நிலம் வீடு சம்மந்தப்பட்ட தொழில் செய்யலாம். இந்த கான்ட்ராக்டு, இயந்திர கருவி உற்பத்தி செய்கிறது, அரசு பதவி, அந்நிய தேச தொடர்பு, ஏஜென்சி, இந்த மாதிரி போல பல துறைகளில் இவங்களை பிரகாசிக்க முடியும். இந்த கடகராசி அன்பர்களுக்கு மிக ஈஸியாக மற்றவங்க பழக்க வழக்கத்துக்கு வந்துடுவாங்க, உதவி செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பழைய நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. கடகராசியோடைய பழக்க வழக்கம் மற்றவங்களுக்கு உயர்த்தும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அதான் கடகராசிக்காரங்களால மற்றவங்கள் வந்து உயரலாம். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.